அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் வல்ல அல்லாஹ்வின்களே, அல்லாஹ்வுடைய அன்பு மருளும் பொழியட்டுமாக என பிரார்த்தனை ஆரம்பிக்கின்றேன். நமக்கெல்லாம் தெரியும், இலங்கை இயற்கை அனர்த்தத்தினால பாதிக்கப்பட்டிருக்கிறது. நிறைய உயிரிழப்புகள், நூறுக்கும் அதிகமான உயிரிழப்புகளும் அதிக மக்களை தேடும் பணிகளை இருக்கிறாங்க. எத்தனை பேர் மரணமோ அல்லது காயப்பட்டவர்களோ தெரியாது. எமது பிரார்த்தனைகள் மாத்திரம்தான் இவ்விடத்தில் நம்ம செய்ய வேண்டி இருக்கிறது. வெளிநாட்டில் இருக்கக்கூடியவர்கள் அவர்களுக்கான உதவிகளை மேற்கொண்டு செய்யுங்க. இந்த வேளையில் நம்ம புரிய வேண்டியது, இறைவன் நமக்கு கூறுகிறான், செல்வங்கள் ஒருபோதும் பயனளிக்காது, உங்களோட செல்வங்கள் பயனளிக்காதுங்கிறான். அதை நம்ம பார்க்கக்கூடிய நமக்கு ஒரு கார் பங்களா இருக்கு, நிறைய செல்வங்கள் இருக்கும், சொத்துக்கள் இருக்கும், எதுவுமே தற்பொழுது பயனளிக்காத வேறு இயற்கை அனர்த்தத்தினால அழியக்கூடிய காரணங்க காரியமாகத்தான் இருக்க தோழர்களே. எமது பிரார்த்தனை தான் எமது வெற்றியின் அடையாளமாக இருக்குமே. அந்த பிரார்த்தனை மூலமாகத்தான் எமது எதையும் சாதிக்கலாம் தோழர்களே. பிரார்த்தனை ஒன்றும் இந்த நேரத்தில் நம்ம இதுக்கு இது நமக்கு ஒரு சோதனை காலம்தான், இது நமக்கு ஒரு சோதனை தான். இறைவனுக்கு அறிய இறைவன் நினைக்காமல் இலை கூட உதிராது அப்படின்னு இறைவன் பல வசனங்களை இறக்கிறான். அதிலிருந்து நம்மளும் விளங்கிக் கொள்ள வேண்டும் சொன்னால் இது ஒரு சோதனை காலம். எமது ஈமான் இழந்து விடாமல், நமக்குத்தானே இவ்வளவு, நம்மளுக்கு தான் இவ்வளவு, நம்மளோட சொத்து தானே இவ்வளவு போகணும், அவ்வாறு இல்லாமல் இதில் நான் பெருசா நீ பெருசா, உன் நீ இதை இருக்கிறியா நான் இதை இருக்கிறேன், நான் ஒரு பெரிய ஆளு நீ ஒரு சிறிய ஆளு அப்படிங்கிறதுக்கு இடமே இல்லை. இந்த வேளையில் நம்ம அனைவரும் ஒன்றாக இணைந்து தான் செய்ய வேண்டியதாக. சில எதிர்கட்சி தலைவர் கூட ஒரு அறியாமையின் காரணமாக ஒரு பதிலை சொல்லுவார், உங்களுக்கு இயற்கை அனர்த்தத்தை கட்டுப்படுத்தாது எங்கள்கிட்ட தாங்க, நாங்கள் செஞ்சிருவோம். இயற்கை அனர்த்தத்துக்கு யாரப்பா பொறுப்பு? இயற்கை அனர்த்தத்துக்கு யார் பொறுப்பு? இறைவன் விட்டது, இறைவன் இருப்பான். உங்களுடைய சக்திக்குட்பட்டவாறு சோதிக்க மாட்டேங்கிறான் இறைவன். நம்ம சக்திக்கு எது இருக்குதோ, நம்ம சக்திக்கு எதாக நம்ம இருக்கிறோமோ அந்த சக்திக்கு உட்பட்டவாறு தான் நம்மளை சோதிப்பாங்க இறைவன். நம்ம சக்தி இவ்வளவுதானா, நம்ம இவ்வளவுக்குள்ளதான் நம்ம அடங்குவோம். ஏன்னா இறைவனுக்கு தெரியும். இறைவன் உங்களை இறைவன் சோதிப்பான், ஆனால் கைவிட மாட்டான். அந்த இறை நம்பிக்கையில் நாம் இருக்க வேண்டும். இந்த மக்களுக்காக உதவிகளை செய்யுங்க. எமது இலங்கையுடைய அனைத்து கடற்படை, விமானப்படை என்று நிறைய பேர் உதவிகளை நமக்கு இதுகளை இலங்கை அரசாங்கத்தின் உத்தரவின் பிரகாரம் நிறைய மீட்பு பணி நடக்கிறது. உண்மையில் பாராட்டத்தக்கது. நிறைய விமானங்கள் ரொம்ப மிக இக்கட்டான சூழ்நிலையிலேயும் அந்த விமானங்கள் வந்து அந்த ஹெலிகாப்டர் மூலமாக அந்த மக்களை மீட்கும் பணிகளில் மிகவும் துரிதமாக ஈடுபட்டு கொண்டிருக்கின்றாங்க. உண்மையில் பாராட்டத்தக்கது இலங்கை அரசாங்கத்துக்கு. என்று சொன்னால் பாதிக்கப்பட்டு நம்ம வந்து ஏசி ரூமில் எக்ஸ்ட்ரா பெயினில் உட்கார்ந்து இருக்காம மிகவும் இறங்கி அவங்க வேலை செய்கிறாங்க. நிறைய பேர் போலீஸ் படைகள், இராணுவம் என்று எல்லாரையும் இறக்கி இந்த மக்களை மீட்கும் பணிகளில் ஒரு நாட்டு தலைவன் எவ்வாறு அமைய வேண்டும் என்பதற்கு ஒரு எடுத்துக்காட்டாக செயற்பட்டு கொண்டிருக்கிறாங்க. சில மிஸ்டேக்குகளும் ஏற்படலாம், அதை நம்ம பொறுத்து கொள்ள வேண்டும். இந்த நூறு வீதம் யாரும் வந்துக்கிட்டு செஞ்சிட முடியாது. ஏன்னா இறைவன் கிடையாது யாரும். சக்திக்குட்பட்டவாறு தான் அனைவரும் செய்ய இயலும். இல்லை மின்சாரம் தடைப்பட்டிருக்கிறது, நீர் விநியோகம் தடைப்பட்டிருக்கிறது, சிக்னல்கள் ஃபோனில் கவரேஜ் இல்லாமல் இருக்கும். அனைத்தையும் பொறுத்து கொள்ளுங்க. இறைவனை இறைவனை மாத்திரம் சரணடையுங்க. இறைவனை நிறைய சுஜூதுகளில் ஈடுபடுங்க. இறைவனுக்கு பிரார்த்திங்க. இந்த நம்ம இந்த இந்த இயற்கை அனர்த்தத்தில இருந்து, இந்த அழிவில இருந்து மக்கள் பாதுகாக்கப்படும். உயிரிழப்புகள் அதிகமாக இருக்கின்றது. நிறைய கடந்த வருஷம் கூட உயிரிழப்புகள் இது இருந்துச்சு. இது ஐம்பது வருடத்துக்கு பிறகு இவ்வாறுபட்ட நிகழ்வு, இவ்வாறுபட்ட வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கிறது என்று சில இவர் பதிவிடுறாங்க. நமக்கு நம்ம செய்ய வேண்டியது பிரார்த்தனை மட்டும்தான். பிரார்த்தனைகள் மூலமாகத்தான் எதையும் சாதிக்கலாம் தோழர்களே. இது நிறைய அமைப்பு ரீதியாக, இலங்கை இயக்கங்கள் ரீதியாக சில உதவிகளை செய்யுங்க, நாங்கள் எடுத்து செய்கிறோம் இருக்கிறாங்க. அதுக்கும் நம்மளால் முடிந்த உதவிகளை வழங்குமாறு உங்களை கேட்டு, அதை மீண்டும் ஒரு முறை இலங்கை அரசாங்கத்துக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு, அதை இலங்கையுடைய விமானப்படை, அதாவது மின்சார சபைகள் கூட மழை கொட்டி இருக்குது. அந்த வேலையில கூட அவர்களை எந்த இதுவும் இல்லை, உயிர உயிர் ஆபத்துகள் கூட இருக்கு. அந்த வேலைகள் காரணமாக எதுவுமே கவலைப்படாமல், எதுக்கும் பயப்படாமல் இந்த உங்களுக்காக, மக்களுக்காக, மக்களுடைய தேவைகளுக்காக வேலை செய்கிறாங்க. உண்மையில பாராட்டுங்க, அவர்களுக்காக பிரார்த்திங்க, இந்த மீட்பு குழுக்கும் பிரார்த்திங்க. இலங்கை மக்கள் அனைவரும் ஒன்றிணைந்து இந்த பயணங்களை தவிர்த்து கொள்ளுங்க. நிறைய வீதிகள் கூட மூடிக்கு நம்ம வந்துக்கிட்டு வெள்ளம் பார்க்க போவோம், அப்படி செய்வோம், இப்படி செய்வோம், அதை செய்யணும், இதை செய்யணும், நம்ம மனைவி கொண்டு வெள்ளத்தை காட்டணும் அப்படின்ட்டு அந்த ஆசைகளை தவிர்த்து நமது வீட்டோட இருங்க. ஒரு பாதுகாப்பான ஒரு அமைவிடத்துக்கு செல்லுமாறு உங்களை கேட்டு மீண்டும் ஒரு முறை இறுதியாகவும் நன்றிகளை இந்த மீட்பு குழுவுக்கும், இந்த இறங்கின இரவையில கூட சில சகோதரர்கள் நிவாரண பணிகளை செய்கிறாங்க, ரெயின் கோட் வழங்குறாங்க, பெட்ஷீட்டுகள் வழங்குறது, இது மக்களுக்கான தேவைகள். இந்த தேவைகளை பூர்த்தி செய்யறதுக்கு அனைவரும் முற்படுமாறு இருக்கிறவர்கள் கேட்டு இந்த சிற்றுரையை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு.